வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாட்டு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பால் கொழுக்கட்டையிலே நிறைய வெரைட்டி இருக்குங்க. நான் இன்றைக்கி இந்த வெரைட்டி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். இந்த அரிசி மாவை 2 பவுல் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே கழுவி காய வச்ச அரிசிங்க, அரைச்சிக்கிட்டு வந்தது. அதனால தான் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு 2 கப்பு மாவுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 4 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணியிலே மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஸ்வீட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாவுலேயே வெள்ளைப்பாகு எடுத்து ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் தண்ணிக்கு பதிலாக. இப்போ ஸ்பூன் போட்டு கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சி உருண்டையாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாவில் இருந்து கொஞ்சம் எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக செஞ்சுக்கலாம். நான் வந்து நீட்டு வாக்குலேயும் சின்ன பால்ஸும் பெரிய பால்ஸுமாவும் செஞ்சுக்கிட்டேன், கலந்து கலந்து. பாருங்கள், இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா மாவையும் உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து தேங்காய் பால் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ மிக்சியில் தேங்காய் துருவி வச்ச தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது தேங்காய் தண்ணிங்க, உடைச்ச தண்ணி, இதை ஊற்றிக்கலாம். மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு இந்த தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பால் மட்டும்தான் எடுக்க போகிறோம் நம்ம, தேங்காய் பால். பால் எடுத்தாச்சு. அடுத்து இந்த பால் இப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரம் வச்சு வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். நான் 2 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு வெல்லம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 கப்பு வெல்லத்துக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது கம்பி பதமாலாம் வர தேவையில்ல, உருகுனா மட்டுமே போதும். நல்லா ஸ்பூனால் கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகு நல்லா உருகிடுச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் அப்போ தாங்க தூசி இருந்தால் மேலே நிற்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த பாகும் இப்படி இருக்கட்டும். அடுத்து கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 4 பவுல் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ செஞ்சு வச்ச பால்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் இந்த தண்ணியில். இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது நல்லா வேகணுங்க.
கருப்பாக கிடக்கு.
நல்லா வெந்த உடனே இந்த ஸ்டேஜில் வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக வெல்லம் போட்ட ரசகுல்லா மாதிரியே இருக்குது.
இப்போ நம்ம கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வேகணும். அடுத்து இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பால் ஊற்றி 3 மினிட்ஸ் சென்று எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லைங்க. தேங்காய் பால் ஊற்றி இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடியாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க, ஏலக்காய் இருந்தாலும் இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. அவ்வளோதாங்க. தேங்காய் துருவல் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் தான் இருந்துச்சு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிட்டாலும் வாயில் கடிப்படும் போது நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக ருசியாக. இந்த கொழுக்கட்டை ரெசிபி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலலாம் எங்கள் பாட்டி இது தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye bye.